அக்கா வணக்கக்கா. நேற்று ப்ரெஸ் மீட்டில் சீமானை வந்து பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை தமிழக மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தம்பி, சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பையவே அறுத்துட்டு சொல்லிட்டு ஒரு தன்னுடைய இஷ்டத்துக்கு பெண்களை வந்து உல்லாசமாக நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சீமான் அண்ணனா தனியாக எதுவும் சொல்ல கிடையாது. சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறது என்னன்னா, பெரியார் என்ன எழுதி வச்சிருக்கிறாரோ அதில் இருக்கிறது எடுத்து தான் சொல்லியிருக்கிறாரே தவிர இது வரைக்கும் தெரியாதது இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் பெண்களுக்கு இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறார் பெரியாருன்னு சொல்லும் போது உண்மையாலுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் வந்து பெரியார் மண்ணில் பெரியார் மண்ணெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்துட்டு தமிழருடைய மண்.
இது தமிழர்களுக்கான உண்டான மண். இது
இதை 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 ஏற்றுப்பாங்களா மக்கள்?
கண்டிப்பாக ஏற்றுக்கணும்.
ஒரு மூத்த தலைவராக பகைச்சிக்கிட்டு அரசியல் நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியும். அண்ணனால கண்டிப்பாக முடியும்.
முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியும்.
கண்டிப்பாக நான் தமிழ் மக்கள் ஏற்றுக்குவாங்க. பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு.
எப்படி சொல்கிறீங்க?
ஆனால் வேலுநாச்சியார் அம்மாவோட மண்ணுனா இது மருதுபாண்டியர்களோட மண், தீரன் சின்னமலையோட மண். மண்ணை காப்பாற்றுறதுக்காக தன் உயிரையே வந்து தியாகமாக கொடுத்தாங்க. மனித வெடிகுண்டாக மாறினாங்க குயிலியம்மா. அவங்களோட மண்ணெல்லாம் இது இல்லை. பெரியார் வந்து பெண்களை கேவலப்படுத்தினார், தமிழை மலம்னு சொன்னார், முஸ்லீம்களை அவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவரே பெரியாராக இருக்கும்போது எப்படிண்ணா நம்ம ஏற்றுக்க முடியும்? அவங்களா பேர் வச்சுக்கிட்டாங்க பெரியார்னு. அவர் பெரியார்லாம் கிடையாது, ஈவேரா.
அக்கா, பெரியார் ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சீமான். இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? தமிழக மக்கள் இதை ஏற்றுப்பாங்களா?
பெரியாரே ஒரு மண்ணு தான். மண்ணும் கூட நல்ல விலை போங்க. அவர் அது கூட போக மாட்டார்.
எதனால சொல்கிறீங்க?
எப்பா அவர் மக வயசில் இருக்க பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்காரு, தப்பு தானப்பா.
வேற என்னக்கா தப்பு பண்ணியிருக்காரு?
வேற என்ன தப்பு பாரு? பெண்களை புறாத்தையும் ரொம்ப கேவலமாக பேசியிருக்காருப்பா. கீழ் ஜாதிக்காரவங்க ஜாக்கெட்டு போட்டால் துணி விலை ஏறாமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் தப்பு தானே.
இப்போ சீமான் வந்து பெரியாரை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பெரியார்னா அவ்வளோ பெரிய ஆளா? சீமான் தான்ப்பா உலகத்திலே பெருந்தலைவர்.
அரசியல் பண்ணிடுவாரா?
கண்டிப்பாக பண்ணுவார் அண்ணன்.
பண்ணுவாரு.
கண்டிப்பாக நம்ம அண்ணன் பண்ணுவார்.
அந்த அரசியலில் வெற்றி பெறுவாரா?
கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
மக்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ணன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஏதாவது ஒரு சின்ன தப்பு சொல்லுங்கள். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் பெரியார் இதை செய்தார், பெரியார் அதை செய்தார் அப்படின்னு பெரியார் நல்லதை செஞ்சாருன்னு சொன்னாங்களே தவிர எந்த நல்லதுன்னு எங்களுக்கு தெரியல. அதாவது பெரியார் செஞ்சார், பெரியார் அது செஞ்சார், இது செஞ்சாருன்னு புக்கில் தெளிவாக இல்லை. நாங்கள் படித்த வரைக்கும் எங்களுக்கு பெரியார் ஏதோ செஞ்சிருக்காருன்னு தான் தெரியுது. ஆனால் என்ன செஞ்சிருக்காருங்கிறத அண்ணன் தான் எங்களுக்கு விளக்குனார். முதல்ல எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த கருத்தை வேணாலும் நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் எங்களோட தமிழ் அது எங்களோட உயிர். அது எங்களுக்கு இது வரைக்குமே தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை பேருக்குமே சோறு போடுற ஒரு மொழி.
நம்ம அறிவை வளர்த்து நமக்கான கலாச்சாரத்தையும் பண்பாடையும் வளர்த்து நமக்கு சோறு போடுற ஒரு மொழி வந்து தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிகளெல்லாம் மொழிகள் இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளுக்கும் தாய் தமிழ்னு சொல்கிறாங்க. அந்த தமிழையே நீங்கள் வந்து எதுக்கு ஒப்பிடுறீங்க? காட்டுமிராண்டித்தனன்றீங்க. அப்போ நாங்கள் எல்லாம் யார்? இப்போ நாங்கள் காட்டுமிராண்டிங்களா? அப்போ நீங்கள் தமிழை காட்டுமிராண்டின்றீங்க. எங்களுக்கு இப்போது ஒரு இஸ்லாமியர்களுக்கு வந்து குரான் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு வந்து என்ன இருக்குது? பைபிள் இருக்குது, தமிழ் இந்த இந்துக்களுக்கு வந்து பகவத்கீதை இருக்குது. இதெல்லாம் வந்து அந்தந்த மதத்துக்கு சம்பந்தமானது. ஆனால் உலகத்துக்கே பொதுமறையான ஒரு நூல் என்னன்னு சொல்கிறீங்க? திருக்குறள். திருக்குறள்ங்கிறது உலகத்துக்கே பொதுமறையான ஒரு நூல். அதில் இல்லாததை இது மேலே இதுக்கு பின்னாடி யாருமே எழுத முடியாது. அப்படி இருக்கிற அந்த நூலை நீங்கள் கொண்டு போய் மலத்துக்கு ஈடாக ஒப்பிடுறீங்க. அப்போது அந்த திருக்குறளை நீங்கள் மலம்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் உங்களை எப்படி நம்ப முடியும்? எங்கள் அண்ணன் இது வரைக்கும் எங்களுக்கு தினம் தினம் பாடம் எடுத்திருக்காரு. அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறதில்ல, பாடம் எடுக்கிறாரு. தமிழன்னா யாரு, உன் வீரம் என்ன, நீ எங்கே பிறந்த, நீ எப்படி வளர்ந்த, இந்த உலகத்தையே ஆண்ட நீ கடைசியை உன்னோட மொழியே ஒருத்தன் வந்து மலத்துக்கு ஈடாக குறிப்பிடுறான்னா நீ வந்து எந்த இடத்துல அடிமையாக நிற்கிறேங்கிறத எங்களுக்கு உணர்த்தி இருக்காரு. அண்ணன் சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, எந்த தப்பு சிறு தப்பும் கிடையாது, சிறிதளவு ஒரு கடுகளவு கூட தப்பு கிடையாது. நாங்கள் வந்து பெரியாரை அவங்க வந்து மற்ற கட்சிக்காரங்க பெரியாரை வச்சுக்கிட்டோம், எங்களுக்கு அது வேண்டாம். அண்ணன் சொல்ற மண்ணு மண்ணு தான். இது வந்து ஈரோடு மண், இது பெரியார் மண் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பொய்ங்க. நீங்கள் ஈரோடு மக்களையே கேட்டு பாருங்க, அது மண்ணா இல்லை பெரியார் மண்ணா, வெறும் மண்ணா இல்லை பெரியார் மண்ணான்னு சொல்லுவாங்க.
ஏன்னா பெரியார் வந்து தமிழனா மதிக்கலை, அவர் வேற ரூட்டில் இருந்தார். தமிழனை குழி தோண்டி புதைச்சிட்டார் அவர். இப்போ மீண்டு வர்றோம் நம்ம
ஐயா, பெரியார் ஒரு மூத்த தலைவர் தமிழ்நாட்டில், அவரை பகைச்சிக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ண முடியுமா?
தாராளமாக. பெரியாரை ஒரு பிம்பமாக மூடி வச்சிருந்தாங்க திராவிடம். திராவிடம்லாம் உடஞ்சிருச்சு, திராவிடம் உடஞ்சி போயிடுச்சு. இப்போ உடைச்சிட்டார். யார் உடைச்சது? யார்? சீமான் தான். சீமான் ஒரு ஆள் இல்லைன்னா தமிழ் தேசியமும் உருவாக்குறதுக்கு இங்கே வழியே இல்லை. தேசியம் தேசியம்னு பேசிட்டு திராவிடத்துக்குள்ளே ஒளிஞ்சிருந்தாங்க. அதில் ஒன்றாவது நான் சொல்லுவேன் பேரெல்லாம், குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் திராவிடத்தை வச்சே கி வீரமணி திராவிடத்திலே ஊறி போய் ஒரு பிம்பத்தை உண்டாக்கியிருந்தாங்க. அதை உடைச்சி சுக்குநூறு ஆக்கிட்டாப்புல சீமான். இனி தான் தமிழ் தேசியம் நாளடைவில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது 2026 அது வெளிப்படும் கண்டிப்பாக.
ஐயா, பெரியாருக்கு அப்புறம் நிறைய அரசியல் கட்சிகளாக வந்துருச்சு. இவங்க எல்லாரையும் எதிர்த்து அரசியல் பண்ண முடியுமா உங்களால்?
தாராளமாக தமிழ் தேசியம்னு எல்லாம் ரத்தத்தில் ஊறினது. இது அது துட்டுக்கான ஊரில். இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்னா ஏதோ துட்டு எதிர்பார்த்து இல்லை. இதில் இருக்கிற அத்தனை பேரும் செலவு பண்ணுறவங்க யாருடையும் எதிர்பார்ப்பு கிடையாது. ஓட்டு காசு தருவாங்க, இல்லை நமக்கு சாப்பாடு போடுவாங்க, இந்த இதெல்லாம் கிடையாது. சொந்த காசை செலவு பண்ணி எல்லாம் கட்சிக்காக உழைக்கிறவங்க, தமிழ் தேசியத்துக்காக உழைக்கிறவங்க. இப்போ நான் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு பிரபாகரனை ஏற்று ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் வரமாட்டாங்களான்னு ஏக்கத்தில் இருந்தேன். அது சீமானால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து.
தமிழக மக்கள் ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு கேட்டதுனால ஒன்று சொல்கிறேன். தேர்தல் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கான ஆதரவு வாக்கு, பெரியாருக்கான ஆதரவு வாக்கும் கிடையாது, எதிர்ப்பு வாக்கும் கிடையாது. கருத்தியல் தளத்தில் தான் வந்து பெரியார் ஒரு முக்கியமான நபராக இங்கே இருக்கார். ஒன்று ஆதரவு அல்லது எதிர்ப்புங்கிறது. இங்கே தமிழ் தேசியம் அப்படின்னு பேசி வரும்போது அதற்கு எதிராக வந்து திராவிடர்கள் வந்து முழுக்க முழுக்க பெரியாரை வச்சு தான் வந்து அதை தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ விருப்பம் இருக்கோ இல்லையோ அண்ணா அந்த பாதையிலேயே பயணிச்சு வந்திருந்தாலும் கூட இங்கே பெரியாருங்கிற பிம்பத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்குனால தான் அண்ணன் வந்து மூர்க்கமாக அந்த அளவுக்கு அடிக்க வேண்டியது இருக்குது. முதல்ல சாஃப்டாக சொல்லிட்டு போயிருந்தார். ஐயா மணியரசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு பின் பெரியாருங்கிற புத்தகத்தில் வந்து பெரியாரை நம்ம எது எதில் ஏற்றுக்க முடியும், எது எதில் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். பெண்ணிய விடுதலை, சமூக நீதி அதெல்லாம் கூட அவர் ஏற்றுக்கலாம். ஆனால் தேசிய இன விடுதலைன்னு வரும்போது அதற்கான புரிதல் வந்து அவர்கிட்ட கிடையாது. கம்யூனிஸ்ட் அமைப்புகளில் நிறைய பேர் இந்திய கம்யூனிஸ்டில் பயணித்தாலும் கூட அவர்கள் வந்து தேசிய இன விடுதலை நோக்கி பேசியிருக்காங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் தத்துவத்துக்கு தேசிய இன விடுதலை, இனம், மொழி அதுக்கான பார்வை இருக்குது. அதனால தலைவர் தமிழரசன்லேருந்து நிறைய பேர் அதிலிருந்து வந்திருக்காங்க இன்னைக்கு மணியரசன் ஐயா வரைக்கும். ஆனால் பெரியார்லேருந்து திராவிட அமைப்பிலிருந்து எத்தனை தமிழ் தேசிய அமைப்புகள் உருவாயிருக்கு? ஏன்னா பெரியாருக்கு தேசிய இனம் குறித்த, மொழி குறித்த பார்வை தெளிவான பார்வை கிடையாது. அதனால அந்த புள்ளியில் அவரை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறனால நாகரிகமாக தான் அண்ணன் கடந்து வந்துட்டு இருந்தார் இவ்வளோ நாளாக. ஆனால் பெரியார் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக பெரியாருங்கிற பிம்பத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை அண்ணன் சிறப்பாகவே பண்ணிட்டுருக்காரு. நன்றி.
பெரியாரை எதிர்த்து அரசியல் பண்ண முடியுமா உங்களால தமிழ்நாட்டுல?
அதான் சொல்கிறேன், தேர்தல் அரசியலில் பெரியாருக்கான ஆதரவு வாக்கும் கிடையாது, எதிர்ப்பு வாக்கும் கிடையாது. ஏன்னா திமுக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 1948 திமுக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 1967 திமுக ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் திமுகவுக்கு எதிராக தான் பெரியார் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் திமுக ஜெயிக்கலையா? அப்போ இங்கே தேர்தல் அரசியலில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற இடத்துல பெரியார் உயிரோடு இருந்த காலத்திலேயே அவர் கிடையாது. அப்போ தேர்தல் அரசியலில் வந்து பெரியாருக்கான வாக்கு வங்கி, ஆதரவு வங்கியும் கிடையாது, எதிர்ப்பு வாக்கு வங்கியும் கிடையாது. அண்ணனுக்குமே அது தெரியும், இப்போ பெரியார் எதிர்த்து பேசினாலும் இங்கே வாக்கு வந்துட போகுது அப்படிங்கிறக்காக இல்லை, கருத்தியல் தளத்தில் அவரோட பிம்பத்தை உடைக்க வேண்டியது இருக்குது. பெரியார் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்குறதுனால அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக கருத்தியல் தளத்தில் தான் அந்த அண்ணன் நம்ம அண்ணன் வந்து அந்த விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காரு. மற்றபடி தேர்தல் அரசியலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அண்ணன் சொன்னது எந்த தவறும் இல்லைங்க.
பெரியார் ஒரு மண்ணுன்னு சொல்கிறது சரிதான். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஈரோடு மக்கள்கிட்ட நாங்கள் வீதி வீதியாக போய் வாக்கு சேகரிக்க போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா 5 பெண்கள் உட்காந்துருந்தாங்க, 2 ஆண்கள் இருந்தாங்க. 5 பேர் சொல்கிறாங்க, அண்ணன் வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, இப்படி யாராவது பேசுவாங்களா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதனால் அண்ணன் பேச தவறுன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அவர் சொல்லப்பட்டதை அண்ணன் சொன்னார், இவராக ஒன்றும் எடுத்து சொல்லல. அண்ணன் அவர் சொன்னதை சொல்கிறார், இவர் அண்ணனுடைய கருத்து இல்லை அது.
இல்லை, இதை கண்டிப்பாக வந்து தமிழக மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. இதை வந்து இத்தனை ஆண்டுகளாக இதை சொல்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. இதை வந்து தைரியமாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இதை எல்லாருமே இதை யாரும் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்க. அந்த நேரத்தில் அண்ணன் வந்து இதை வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு. இதை வந்து தமிழகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி திராவிடத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற செயல் இது. இதை எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. அண்ணன் சரியான நேரத்தில் சரியாக இதை எடுத்திருக்காரு. இதை நாம் தமிழரில் இருக்கிறவங்க நாங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் ஏற்றுப்போம். ஈவேரா முதல்ல தமிழரே கிடையாதுங்க. சும்மா தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு தமிழனை கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு அவர் முதல்ல தமிழரே கிடையாதுங்க. அவர் பிறப்பே அவர் கரெக்டாக சொல்கிறது, கன்னடர்னு சொல்லுவார், ஒரு பக்கம் பார்த்தா தெலுங்கர்னு சொல்கிறது. நீ என்ன தமிழனுக்கு வந்து வழி காட்டுற? உலகத்திலேயே வந்து பட்டினப்பாலையிலேயே பாடப்பட்டிருக்கு. தமிழை வந்து 3000 வருடங்களுக்கு முன்னாலேயே வந்து இரும்பு உருக்கியிருக்கான். அவனுக்கு அறிவு இல்லை. உலகத்திலே ஓன்ற ஆற்ற முதல் முதல்ல குறுக்க அணையை கட்டினது தமிழன் தான். தமிழனுக்கு அறிவு இல்லைங்கிறது, அது இல்லைங்கிறது கண்ட மேனிக்கு பேசிக்கிட்டு இந்த அதுக்கு வந்து இந்த ஆட்சியாளர்கள் வந்து ராமசாமியை கையை வச்சா வந்து பெரிய மிரட்டல் கொடுக்குது, இது மாதிரி வேலையெல்லாம் பாட்டிட்டு இருந்தானா. ஆனால் வந்து இவர்கிட்ட வந்து இப்போ நல்லா வசமாக சிக்கிக்கிட்டானோ. இது வந்து திராவிடத்துக்கான இது ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இது.
பெரியாரை ஏற்று அரசியல் பண்ண முடியுமா உங்களால?
கண்டிப்பாக பண்ணலாங்க. பெரியார் எகுத்தா தான் எங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பான அரசியலே பண்ண முடியுங்க. இங்கே இருக்கிற கட்சிகளே எல்லாமே வந்து திராவிட கட்சிகளே தான் இருக்கும். நாங்கள் போய் தமிழன் போய் அவனுக்கிட்ட போய் கோரிக்கை கொடுக்கணும், எங்கே இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. நம்ம போய் நாங்கள் கொஞ்சம் தமிழன் கொண்டு போய் லெட்டர் கொடுக்கணும், இவனை வாங்கி வந்து குப்பையில் போடுவானோ. நாங்கள் ஏன் லெட்டர் கொடுக்குறோம்? அவனை வந்து எங்ககிட்ட லெட்டர் கொடுக்கட்டும். ஆட்சியை நாங்கள் அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றி வச்சுக்கினா தான் இருக்குது.